உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்று காதலர் தினம். காதல் மிக அற்புதமான சொல். காதல் மிக அற்புதமான சொல். அது பல வடிவங்களை கொண்டது. காதலின் சில சிதறல்கள் உங்களுக்காக. காதலின் சில சிதறல்கள் உங்களுக்காக.
இது காட்டின் மீதான காதல். எனது காடு. முசுறுகள் படர்ந்த பாலைகளில் விளைந்து தொங்கின தங்கப்பழங்கள். முசுறுகள் படர்ந்த பாலைகளில் விளைந்து தொங்கின தங்கப்பழங்கள். சூரியன் மினுக்கிய தேகங்களோடு இனித்து குலுங்கின பாற்கனிகள். சூரியன் மினுக்கிய தேகங்களோடு இனித்து குலுங்கின பாற்கனிகள். மர அணில்கள் பாடிய காடுகளில் உடும்புகள் தலை நிமித்தி பார்த்தன. மர அணில்கள் பாடிய காடுகளில் உடும்புகள் தலை நிமித்தி பார்த்தன. செம்பழங்கள் தொங்கி பதிந்த உலுவிந்தஞ்செடிகளால் அழகானது காட்டுப்பாதைகள். செம்பழங்கள் தொங்கி பதிந்த உலுவிந்தம் செடிகளால் அழகானது காட்டுப்பாதைகள். அருவியின் பெருநீள வயிறுகளில் பூத்து கிடந்தன வெள்ளை மணல்கள். அருவியின் பெருநீள வயிறுகளில் பூத்து கிடந்தன வெள்ளை மணல்கள். இடையிடையே தெரிந்த வான துண்டுகளில் மேகங்களில் நீலமுகம் சிரித்தது. இடையிடையே தெரிந்த வான துண்டுகளில் மேகங்களின் நீலமுகம் சிரித்தது. மான்களின் காற்தடம் புதைந்த குட்டைகளில் பட்ட மரங்கள் கையுயர்த்தி கிடந்தன. மான்களின் காற்தடம் புதைந்த குட்டைகளில் பட்ட மரங்கள் கையுயர்த்தி கிடந்தன. கை விரல் நுனிகளில் கண்மூடி கொலுவிருந்தன கொக்குகள். கை விரல் நுனிகளில் கண்மூடி கொலுவிருந்தன கொக்குகள். விளாம்பழ கோதுகளோடு காய்ந்து கிடந்தன ஜானை கும்பங்கள். விளாம்பழ கோதுகளோடு காய்ந்து கிடந்தன ஜானை கும்பங்கள். பாசி பூத்திருந்த ஈர நிலங்களில் குழந்தை பச்சை படர்ந்து கிடந்தது. பாசி பூத்திருந்த ஈர நிலங்களில் குழந்தை பச்சை படர்ந்து கிடந்தது. சருகுகள் மூடிய வனத்தின் நிலமெங்கும் காட்டின் வாசம் வளர்ந்து கொண்டிருந்தது. சருகுகள் மூடிய வனத்தின் நிலமெங்கும் காட்டின் வாசம் வளர்ந்து கொண்டிருந்தது. காட்டு மாங்காய்களை காவிக்கொண்டு தண்ணீர் கொடிகளில் ஊஞ்சலாடின குரங்குகள். காட்டு மாங்காய்களை காவிக்கொண்டு தண்ணீர் கொடிகளில் ஊஞ்சலாடின குரங்குகள். ஒரு தங்க புதையலைப் போல இற்று கிடந்தது காகிதத் துண்டொன்று. ஒரு தங்க புதையலைப் போல இற்று கிடந்தது காகிதத் துண்டொன்று. பெருமரங்களின் பாடலில் இசை கொண்டது காடு. பெருமரங்களின் பாடலில் இசை கொண்டது காடு. இலை அசைத்த காற்றின் தூளியில் குளிரின் சுகம் காட்டை தாலாட்டியது. இலையசைத்த காற்றின் தூளியில் குளிரின் சுகம் காட்டை தாலாட்டியது. பெயர் தெரியா குருவிகளின் பாடல்களில் உயிர்த்துச் சிலிர்த்தது காட்டின் ஆன்மா. பெயர் தெரியாத குருவிகளின் பாடல்களில் உயிர்த்துச் சிலிர்த்தது காட்டின் ஆன்மா. இயற்கை அமைத்த கற்றுணையில் கசிந்தோடியது குழந்தையின் வானீர் சிரிப்பு. இயற்கை அமைத்த கற்றுணையில் கசிந்தோடியது குழந்தையின் வானீர் சிரிப்பு. ஆதி நீரின் சுவையில் புனிதமானது காட்டு மரங்கள்.
ஆதி நீரின் சுவையில் புனிதமானது காட்டு மரங்கள். காட்டின் நிலம் கிழித்தோடும் ஆற்றில் படுத்து கிடந்தன மூதாதை கற்கள். காட்டின் நிலம் கிழித்தோடும் ஆற்றில் படுத்து கிடந்தன மூதாதை கற்கள். சூரியனும் நிலவும் இறங்கி போய்க் கொண்டிருந்த கற்களின் முதுகுகளில் காய்ந்து கிடந்தன பறவைகள் வரைந்த ஓவியங்கள். சூரியனும் நிலவும் இறங்கி போய்க் கொண்டிருந்த கற்களின் முதுகுகளில் காய்த்து கிடந்தன பறவைகள் வரைந்த ஓவியங்கள். கூழாங்கற்களை உருட்டி விளையாடியது விலாசம் அறியாத நீர்க்கைகள். கூழாங்கற்களை உருட்டி விளையாடியது விலாசம் அறியாத நீர்க்கைகள். புற்களும் பூக்களுமாய் குழுமி கிடந்த கரைகளில் சூரியனால் குளித்தன முதலைகள். புற்களும் பூக்களுமாய் குழுமி கிடந்த கரைகளில் சூரியனால் குளித்தன முதலைகள். காட்டின் முகத்தில் வழிந்து கொண்டிருக்கிறது யாரும் ஏந்தி செல்ல முடியாத பேரமைதி. காட்டின் முகத்தில் வழிந்து கொண்டிருக்கிறது யாரும் ஏந்தி செல்ல முடியாத பேரமைதி. பிரிந்துவிட முடியாத காதலின் பாரத்தோடு பெருமூச்செறிகிறது காட்டின் கண்கள். பிரிந்துவிட முடியாத காதலின் பாரத்தோடு பெருமூச்செறிகிறது காட்டின் கண்கள். எப்போதும் சொல்ல துடிக்கிற புதினங்களோடு யாருக்காகவோ காத்து கிடக்கிறது காடு. எப்போதும் சொல்ல துடிக்கிற புதினங்களோடு யாருக்காகவோ காத்து கிடக்கிறது காடு. வரிகள் தீபிகா. தீரா காதல். தீரா காதல் என்பது எவ்வளவு அற்புதமான வார்த்தை. தீரா காதல் என்பது எவ்வளவு அற்புதமான வார்த்தை. சத்தியமாக நான் நினைக்கவில்லை உன் மீது எனக்கு இப்படி ஒரு தீரா காதல் உண்டாகும் என்று. சத்தியமாக நான் நினைக்கவில்லை உன் மீது எனக்கு இப்படி ஒரு தீரா காதல் உண்டாகும் என்று. விபரம் அறியாத வயதில் விழிகளால் மட்டும் உன்னை பார்த்து பார்த்து நேசித்து கொண்டிருந்தவள். விபரமறியாத வயதில் விழிகளால் மட்டுமே உன்னை பார்த்து பார்த்து நேசித்து கொண்டிருந்தவள். நான் உச்சரிக்க ஆரம்பித்த போதே உன் பெயர்தானே அதிகம் சொன்னது. நான் உச்சரிக்க ஆரம்பித்த போதே உன் பெயர்தானே அதிகம் சொன்னது. என் குழந்தை பருவத்தை குதூகலமாக்கியது நீதானே. என் குழந்தை பருவத்தை குதூகலமாக்கியது நீதானே. என் குமரி பருவத்தில் கனவுகள் பூக்கச் செய்ததும் நீதானே. என் குமரி பருவத்தில் கனவுகள் பூக்கச் செய்ததும் நீதானே. நீ காட்டிய வீரபிம்பங்களில் கனவு வளர்த்தவள் நான். நீ காட்டிய வீர பிம்பங்களில் கனவு வளர்த்தவள் நான். வளர வளர உன் மீதான நேசங்களை எல்லாம் முத்துக்களாக கோர்த்தேன். நான் வளர வளர உன் மீதான நேசங்களை எல்லாம் முத்துக்களாக கோர்த்தேன். நீயற்ற என் பொழுதுகள் நிறமற்ற ஓவியமானதை எப்படி சொல்வேன்? நீ அற்ற என் பொழுதுகள் நிறமற்ற ஓவியமானதை எப்படி சொல்வேன்?
காலத்தின் கட்டளைகளிலெல்லாம் மேகத்திரளென என்னோடு பயணப்பட்டாய். காலத்தின் கட்டளைகளிலெல்லாம் மேகத்திரளென என்னோடு பயணப்பட்டாய். வலிக்கும் கணங்கள் அத்தனையிலும் என் கண்ணீரை ஏந்தி கொண்டாய். மனம் வலிக்கும் கணங்கள் அத்தனையிலும் என் கண்ணீரை ஏந்தி கொண்டாய். என் இன்பத் தருணங்களை எல்லாம் உன்னோடு தானே கூடி கழித்தேன். என் இன்பத் தருணங்களை எல்லாம் உன்னோடு தானே கூடி கழித்தேன். தனிமை தகிக்கும் என்கிறார்கள். தனிமை தகிக்கும் என்கிறார்கள். என் வாழ்நாளில் தனிமையே உணராதவள் ஆனது உன்னால் தானே. என் வாழ்நாளில் தனிமையே உணராதவளானது உன்னால் தானே. உன் மீதான காதல் என்னை செதுக்கி இருக்கிறது. உன் மீதான என் காதல் என்னை செதுக்கி இருக்கிறது. நான் சிந்திக்கவும் சீர்படவும் நீயே ஆதாரமானாய். நான் சிந்திக்கவும் சீர்படவும் நீயே ஆதாரமானாய். மனிதர்கள் எப்போதும் எதையேனும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மனிதர்கள் எப்போதும் எதையேனும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் நாட்களிலெல்லாம் நான் உன்னை மட்டுமே தூக்கிச் சுமக்கிறேன். என் நாட்களிலெல்லாம் நான் உன்னை மட்டுமே தூக்கிச் சுமக்கிறேன். யாருக்கும் தீங்கு செய்யாத, யாரிடமும் அவமானப்படாத, யாரையும் நோகடிக்காத பாசம் உன்னுடையது. யாருக்கும் தீங்கு செய்யாத, யாரிடமும் அவமானப்படாத, யாரையுமே நோகடிக்காத பாசம் உன்னுடையது. உன்னிலும் சில விதிவிலக்குகள் உண்டு. உன்னிலும் சில விதிவிலக்குகள் உண்டு. அது என் பேசுபொருள் இல்லை. பேசாத ஒன்றிடம் பேசுவது எப்படி என்கிறார்கள் சிலர். பேசாத ஒன்றிடம் பேசுவது எப்படி என்கிறார்கள் சிலர். நீ பேசி கேட்டால் தானே புரியும் உன் வார்த்தை நளினம். நீ பேசி கேட்டால் தானே புரியும் உன் வார்த்தை நளினம். என் நேச பெருங்கடலின் நித்தியமாய் உறைந்து போன நீயே என் தீரா காதல். என் நேச பெருங்கடலில் நித்தியமாய் உறைந்து போன நீயே என் தீரா காதல். புத்தகங்கள் என பெயர் பெற்றாய், எனக்குள் புது காதலை மலரச் செய்தாய். புத்தகங்கள் என்று நீ பெயர் பெற்றாய், எனக்குள் புது காதலை மலரச் செய்தாய். நீயே என் தீரா காதல். நீயே என் தீரா காதல். வரிகள் கோபிகை.
நேசம் கொண்டவனுக்காய். நேசம் கொண்டவனுக்காய் நாசி பிடிப்பிலும் நாடி நரம்பிலும் வாடி வதங்காத நித்தம் ஓடிக்கொண்டிருக்கும் என் நினைவுகளுக்கு சொந்தமானவனே. நாசி பிடிப்பிலும் நாடி நரம்பிலும் வாடி வதங்காத நித்தம் ஓடிக்கொண்டிருக்கும் என் நினைவுகளுக்கு சொந்தமானவனே. நித்தம் என்னை சுற்றி வருகின்றாய், நித்தம் என்னை சுற்றி வருகின்றாய். நினைவழியா குறும்புகளால் தொல்லை நிதம் செய்கின்றாய், நினைவழியா குறும்புகளால் தொல்லை நிதம் செய்கின்றாய். என் உதட்டோர புன்னகையை உன் உணர்வுகளால் ரசிக்கின்றாய், என் உதட்டோர புன்னகையை உன் உணர்வுகளாய் ரசிக்கின்றாய்.
பூக்களின் வாசம் முகருகையில் பூத்திடும் மௌன புன்னகையில் பூரித்து போகிறது என் தேகம். பூக்களின் வாசம் முகருகையில் பூத்திடும் மௌன புன்னகையில் பூரித்து போகிறது என் தேகம். மாறித்தவளையும் நாணித்தான் போகிறது, மாறித்தவளையும் நாணித்தான் போகிறது. ஓர் ஆயிரம் பார்வையில் ஒப்புவித்த பல நூறு செய்திகள் ஓய்வு நிலையானது இப்போ. ஓர் ஆயிரம் பார்வையில் ஒப்புவித்த பல நூறு செய்திகள் ஓய்வு நிலையானது இப்போ. ஒரு முறையேனும் மீண்டும் மீண்டு உயிர்ப்பித்து விடு உன் உயிர் மூச்சால். ஒரு முறையேனும் மீண்டும் மீண்டு உயிர்ப்பித்து விடு உன் உயிர் மூச்சால். உன் பாசப் பிணைப்பில் பைத்தியமாய், உன் பாசப் பிணைப்பில் பைத்தியமாய் உன் ஊடலுக்காய் காத்திருப்பு. உன்னுடனான அந்த தேடல் எனக்குள் இன்னும் குறையவில்லை. உன் ஊடலுக்காய் காத்திருப்பு, உன்னுடனான அந்த தேடல் எனக்குள் இன்னும் குறையவில்லை. மாசி குளிரின் தொடக்க நாளில், மாசி குளிரின் தொடக்க நாளில் இதயத்தில் மண்டி கிடந்த உன் மீதான என் நேசம் மீட்சி பெற்றது. இதயத்தில் மண்டி கிடந்த உன் மீதான என் நேசம் மீட்சி பெற்றது. ஏனோ தெரியவில்லை, ஏனோ தெரியவில்லை, ஏக்கமுடன் நான் வரவும் எமனோடு சென்று விட்டாய். என் மனதோடு நினைவுகளாய் இன்றும் வாழ்கின்றாய். ஏக்கமுடன் நான் வரவும் எமனோடு சென்று விட்டாய். என் மனதோடு நினைவுகளாய் இன்றும் வாழ்கின்றாய். தித்திக்கும் உன் காதல் தீரா காதலாகி, தித்திக்கும் உன் காதல் தீரா காதலாகி உன்னை தினமும் காதலித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை தினமும் காதலித்து கொண்டுதான் இருக்கிறேன். நாளெல்லாம் நமக்கு காதலர் தினம்தானே, நாளெல்லாம் நமக்கு காதலர் தினம்தானே. உன் பாசப்பரப்பில் நேசம் விரவி கிடக்க, உன் பாசப்பரப்பில் நேசம் விரவி கிடக்க உள்ளுணர்வுகளை மீட்டிப் போகிறாய் மெல்லிய காற்றின் நாதமாய். உள்ளுணர்வுகளை மீட்டிப் போகிறாய் மெல்லிய காற்றின் நாதமாய். திரும்பும் திசையெல்லாம் தினம் நூறு கதை சொல்லும் உன் நினைவுகள். திரும்பும் திசையெல்லாம் தினம் நூறு கதை சொல்லும் உன் நினைவுகள். அது உயிரற்ற உணர்வுகளை ஆழ்துளை போல் உயிர்ப்பிக்கும். அது உயிரற்ற உணர்வுகளை ஆழ்துளை போல் உயிர்ப்பிக்கும் என்று முன் நேச பிரவாகமே. அது என்றும் உன் நேச பிரவாகமே. நேசம் கொண்டவனே, உன் நேசிப்பு எனக்கானதே, உன் நேசிப்பு எனதானதே, உன் நேசிப்பு நான் மட்டுமே. அதனால் தான் நிமிடம் ஒவ்வொன்றும் நம் காதல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நேசம் கொண்டவனே, உன் நேசிப்பு எனக்கானதே, உன் நேசிப்பு எனதானதே, உன் நேசிப்பு நான் மட்டுமே. அதனால் நிமிடம் ஒவ்வொன்றும் நம் காதல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும்.